இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெக்லைனர் சேர் மேடம். நீங்கள் ஒரு ரெக்லைனர் சோபா வாங்குற காஸ்ட்ல இந்த சேர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு சேர் வாங்கிடலாம்.
அஞ்சு ஆறு சேரு.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் லைட்டாக சாஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக சாயிங்க. எப்படி இந்த பொசிஷன் டிவி பார்க்கறதுக்கு இல்லை ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கா இருக்கட்டும், ஒரு மொபைல் நீங்கள் மொபைல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அதிக நேரம்.
ஆமாண்ணே,
ஸோ அதுக்கு வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கிராவிட்டி பொசிஷன் இது மேடம்.
ஜீரோ கிராவிட்டி,
ஆமாம், ஜீரோ கிரா அதாவது வெயிட்டுங்கிறதே இருக்காது உங்களுக்கு. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து நீங்கள் படுத்த உடனே பார்த்தா தூங்கிடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா பாடியோட பெயின் ரிலீஃப் ஆகுறது நல்லா தெரியும். திரும்ப நீங்கள் இதை நேரம் எந்திரிக்கணும்னா ஒரு ஆளில் சப்போர்ட்டுக்கெலாம் தேவையில்லை.
நம்மளே எந்திரிச்சிடலாம்.
நீங்களே தலை மட்டும் மேலே தூக்குங்களேன், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
அவ்வளோதான், ஈஸியாக இருக்குங்க.
நீங்கள் ரெக்லைனர் சோஃபா வாங்கி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஒரு ஃபீல்னஸ் வந்து இந்த சேர்ல கிடைக்கும். காட்டன் கிளாத்துங்கிறதுனால பாடி வந்து ஹீட் ஆகாது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளெக்சிபிள் ஆகும், ஆனால் வந்து கட் ஆகாது.
வா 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 வா,
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த டூர் போறவங்க பீச்சில் போய் உட்காந்துக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், சன் பாத் ஆயில் பாத் எடுக்கிறாங்கன்னா ஹாயாக உட்காந்துக்கலாம்.
ஹாயா இருக்குண்ணே,
டெலிவரி வந்து நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் மேடம். சிங்கிள் பீஸுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்றோம். இதை ஒன்று வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் நாலு டேபிள் இருக்கு இருக்கிறதுக்கு சமம். பாலி ப்ரொபைலின் போர்டு, நீங்க வந்து என்னதான் அடிச்சாலும் உடையாது, மெல்ட் ஆகாது, மழை வெயில் எதுவாக இருந்தாலும் எதுவுமே ஆகாது.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் அருமையாக இருக்கும். ஸ்டேர் அப்படி விட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்களா?
ஆமாம், கீழே கையால் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா இது ரெண்டாவது ஸ்டேஜ். லைட் வெயிட் தான் உங்களுக்கு. கீழே எப்படி வேணாலும் நீங்கள் வந்து தள்ளலாம்,
இவ்வளோ ப்ரெஷர் வெயிட் நம்ம கொடுத்தாலுமே இந்த ஹைட் அட்ஜஸ்ட் லாக் ஆயிடுது, கீழே வந்து திருப்பி இறங்கலை.
தாங்கலாம். ஆ, தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு? கேமரா ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமா,
ஆனால் இது வந்து ஒரு கட்டில் மேடம்.
கட்டுதா
ஆமாம், இதை விட்டுட்டீங்க, இப்படி விட்டீங்கன்னா போதும். அதை பாருங்க, தெரியுதுங்களா எப்படி வருதுன்ட்டு?
தெய்வமே.
அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது உங்களுக்கு ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு கையை வச்சுக்கணும், இங்கே ஒரு கையை வச்சுங்க, ஜஸ்ட் அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணுறது தான்.
ஓகே.
ரொம்ப குண்டா இருக்கிறவங்களும் படுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். மூணு பேர் வந்து ஒரே டயத்தில் உட்காந்துக்கலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது கிலோ வெயிட் தாங்கும். எக் ஸ்டீலுங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், துரு பிடிக்காது. ஆர்மிலாம் டென்ட் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாத் உங்களுக்கு இது.
ஆ,
அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் பத்து வருஷத்துக்கு ஒரு கிளாத் வரும்.
நீங்க கிளிம்ஸ் ஆஃப் this video பார்த்து கண்டிப்பா ஷாக் ஆயிருப்பீங்க. சில மணி நேரங்கள் நம்ம செலவெடுத்துக்கு பதிலாக சில நிமிடங்களை சில நொடிகளை நம்ம வேலையை எப்படி முடிக்கிறது கிச்சன்ல நம்ம வீட்டில் அப்படின்றத சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. சார் சொல்லுங்க சார், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
சார் வணக்கம். நம்மளது வந்து Noble home appliances, Salem new bus stand பக்கத்தில் இருக்கிறோம். ஆர்பிடி மாலில் இருக்குது.
Okay
Salem new bus stand ஒரு டூ மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம ஷோரூம் வந்துடும்.
ஓகே,
நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம், ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும். நீங்கள் மற்ற கம்பெனியில் கட் கடைகளில் கிடைக்காத ப்ராடக்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம வந்து செஞ்சு லைவாக டெமோ காமிக்கிறேன்,
எஸ். நீங்க யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் தேடினீங்க அப்படின்னா நம்ம நோபல் வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமாண்ணே?
பார்க்கலாம் மேடம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெக்லைனர் சேர் மேடம். இது ரெக்லைனர் வந்து சோஃபா நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறையா வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, ஆமா,
என்ன டிஃப்ரென்ஸ்னா ரெக்லைனர் சோஃபா வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும்.
கண்டிப்பா குறைஞ்சது கிடையாது.
அது கம்மியாக இருந்து கிடைக்காது உங்களுக்கு. ஆமாம், அது வந்து எல்லாருமே வாங்க முடியாது, கரெக்டுங்களா? ரெக்லைனர் சோஃபாவுக்கு பதிலாக தான் இது வந்து ரெக்லைனர் சேர்.
ஓகே,
ஆமாம், நீங்கள் ஒரு ரெக்லைனர் சோஃபா வாங்குற காஸ்ட்டில் இந்த சேர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு சேர் வாங்கிடலாம்.
அஞ்சு ஆறு சேரு
ஆமாம், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்,
உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து லைட் வெயிட்டும் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம வெளியில் ட்ராவல்லாம் எங்கேயாவது பண்ணுறோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ வீட்லேயே பார்த்தீங்கன்னா ரூமு ஹாலுக்கு இந்த மாதிரி இடத்துல போட்டுக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ மொட்டை மாடி இந்த மாதிரி இடத்துல போய் போட்டுனாலும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ ரெக்லைனர் சோபா எதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக விரும்புவாங்க. அது மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கணும், லக்ஸரியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க அது வாங்குறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக தான் இது. இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்க, ஸோ இப்படி எடுத்துக்கலாம்.
ஒரே நொடியில.
ஆமாம், ஒரே நொடியில தான் சூப்பராக வந்துடும். ஏன்னா உட்காந்து ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோ வரைக்கும் நீங்கள் தாராளமாக இதில் உட்காந்துக்கலாம்.
கண்டிப்பாண்ணே. நூத்தி இருபது நூத்தி முப்பது கிலோ.
ஆமாம், அதுக்கு மேலே யாரும் வெயிட் இருக்க போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாம் நல்லா ஃபுல்லாக உட்காந்துலாம்.
கண்டிப்பாண்ணே.
இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி உட்காரு.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சேரில் உட்காந்துருக்கீங்க இல்லையா, வீட்டில் இருக்க நார்மல் ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கீங்கன்னா இந்த பொசிஷன் ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம் அப்படின்னா கால் வலி வரும்.
ஆமாங்க,
அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலில் கொஞ்சம் ஸ்டூல் ஒன்று எடுத்து வச்சு அதுக்கு மேலே தூக்கி கால் வச்சுப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் வயசானவங்கள பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், கால் வலி வரும். ஆனால் இந்த சேரை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி பெயினுங்கிறது இருக்காது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கால் இருக்கிற வலி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இதை சாயும் போது என்ன ஆகுனா கால் ஆட்டோமேட்டிக் மேலே வரும்.
நிச்சயம் மேலே வந்துடும்.
ஆமாம், இப்படி சேர் மாதிரி உட்காந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக சாஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக சாயிங்க. எப்படி இந்த பொசிஷன் டிவி பார்க்கறதுக்கு இல்லை ஒரு பேப்பர் படிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு மொபைல் நீங்கள் மொபைல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அதிக நேரம்.
ஆமாண்ணே,
ஸோ அதுக்கு வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் மடியில் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த பொசிஷன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒர்க் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
திரும்ப முன்னாடி வரணும்னா திரும்ப நீங்க முன்னாடி வந்துக்கலாம். இது உட்காந்துக்கிறதுக்கு.
ஆ okay.
திரும்ப இதுலேயே நீங்கள் வந்து தூங்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நேரம் உட்காந்தாச்சு கொஞ்சம் ரெஸ்ட் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் பின்னாடி சாஞ்சிக்கலாம். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கிராவிட்டி பொசிஷன் இது மேடம்.
Zero gravity.
ஆமாம், ஜீரோ கிரா அதாவது வெயிட்டுங்கிறதே இருக்காது உங்களுக்கு. நூற்றி முப்பது டிகிரி பொசிஷன், அதாவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி நம்ம படுக்கிற மாதிரி இருக்காது, உட்காந்துருக்க மாதிரி இருக்காது.
Wow wow wow.
ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடுனீங்க அப்படின்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து அப்படியே தூங்கிடலாம். உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அந்த ரொம்ப நேரம் டிரைவிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் ஸ்டாஃப்ல இருப்பாங்க, சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப நேரம் சேர்ல உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பாண்ணே. அதாவது
அவங்களாம் ஸ்பைனல் கார்ட் பெயினுங்கிறது, பேக் பெயினுங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து நீங்கள் படுத்த உடனே பார்த்தா தூங்கிடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா பாடியோட பெயின் ரிலீஃப் ஆகுறது நல்லா தெரியும். வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, ரொம்ப கால் வலியோட பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சேர் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இதில்.
ஆக்சுவலி எனக்கு இந்த பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா பெயின் இருக்கிறது இப்போ ரிலீஃபாக இருக்குண்ணே. அந்த ஷேப் பாடி
ஆமாம், நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் நல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பெயின் வந்து ரிலீஃப் ஆகுது நல்லாவே தெரியும் உங்களுக்கு இதில். ஸோ திரும்ப நீங்கள் இதை நேரம் எந்திரிக்கணும்னா ஒரு ஆளில் சப்போர்ட்டுக்கெலாம் தேவையில்லை, நீங்களே தலை மட்டும் மேலே தூக்குங்களேன், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். நம்மளே எந்திரிச்சிடலாம், அவ்வளோதான், ஈஸியாக இருக்குண்ணே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அட்ஜஸ்டபிள் பில்லை கொடுத்துருக்கோம். இந்த அட்ஜஸ்டபிள் பில்லை வந்து நீங்கள் மேலே வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓ
சப்போஸ் ஸ்பைனல் கார்ட் பெயின் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிப்புக்கு வர மாதிரி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓ ஹிப்புலேருந்து முதுகுலேருந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருக்கும், பெயின் பார்த்தீங்கன்னா நல்லா ரிலீஃப் ஆகும்.
வா,
ரொம்ப அதாவது லக்ஸரியாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்,
இந்த ஒரு இதுக்கு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ரெக்லைனர் சோபா வாங்குவாங்க. ஸோ எல்லாருனாலும் ரெக்லைனர் சோபா வாங்க முடியாதுங்கிறனால தான் நம்ம இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். நீங்கள் ரெக்லைனர் சோபா வாங்கி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஒரு ஃபீல்னஸ் வந்து இந்த சேர்ல கிடைக்கும்.
கிடைக்குது. ஸோ இதோட மெயின்டெனன்ஸும் நமக்கு வந்து ஈஸி. இப்போ நம்ம சோஃபா மெயின்டைன் பண்ணி எந்த எந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்குமோ இதோட மெயின்டெனன்ஸ் ரொம்பவே ஈஸி. ஏன்னா நமக்கு வந்து ஃபோல்ட் பண்ணுறதும் கேரி பண்ணி எந்த இடத்துக்கு போ கொண்டு போகிறதும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்குது.
இன்னொன்று, இப்போ நீங்கள் ஒரு சோபா வாங்கி போட்டுட்டீங்கன்னா அங்கே தான் போய் நம்ம உட்கார்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், எக்ஸாக்ட்.
ஏன்னா நகர்த்த முடியாது, பெருசாக இருக்கு, நகர்த்த முடியாது, இடத்த அடைச்சிரும். ஒரு ஒரு சோபா போட்டாலே இடத்த அடைச்சிரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அப்படியே மடக்கினீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
அப்படியே ஓரமாக வச்சிடலாம்.
ஸோ தேவைப்படும் போது மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வரக்கூடிய கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து காட்டன் கிளாத் இது. இது வந்து பிளாஸ்டிக்கோ மற்றபடி ரப்பர் ஐட்டமோ கிடையாது, ஃபுல்லாக காட்டன் கிளாத்துங்கிறதுனால பாடி வந்து ஹீட் ஆகாது.
ஓகே, அது மாதிரி கிடையாது.
சில பெட்லலாம் பார்த்தீங்கன்னா முதுகு வந்து சூடாக ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா பெட் ரெஸ்ட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணு புண்ணு வந்த மாதிரிலாம் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா மெத்த மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணே, அது உட்காந்து போது நல்லா ஃபீல் ஆச்சு.
ஆமாம், நல்லா உட்கார மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கனால பெயினுங்கிறது பாடி பெயின் ஆகாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோ வெயிட் தாங்கக்கூடியது. இது வரக்கூடியது வந்து இந்த ரோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் ரோப். அதாவது என்னன்னா நீங்கள் இதில் உட்காருறீங்க அப்படின்னா எக்ஸ்பிளைண்ட் ஆகும்போது கட் ஆகாது. இதை பாருங்க, இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளெக்சிபிள் ஆகும், ஆனால் வந்து கட் ஆகாது.
ஆ வா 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 வா,
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் வரக்கூடிய அந்த மெட்டீரியல் அந்த ஃப்ரேம் இருக்கு பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு திக்னஸ்ல அயன் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். இது பவுடர் கோட்டிங் கொடுத்ததுனால நீங்க வாஷ் பண்ணும் போது தண்ணி சரியா காயில் அப்படின்னா கூட துரு பிடிக்காது. அதனால பார்த்தீங்கன்னா பயப்படாம வாஷபிள் தான், லைஃப் நல்லா இருக்கும்.
லைஃப் நல்லா வரும்.
இது வந்து வாஷபிள் தான். நீங்க அப்படியே எடுத்து வெளியே வச்சு மேலே சோப் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணி வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்க அழுக்கப்பட்டுருச்சுன்னா, இல்ல அழுக்கு படக்கூடாது நம்ம வாஷ் பண்றதுல என்னால முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க மேல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கவர் ஒன்று வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பெட்ஷீட்டோ இல்ல ஏதோ ஒரு டவல் மேலே போட்டுட்டாங்கன்னா அதை மட்டும் எடுத்து நீங்க வாஷ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். போத்தி அப்படியே வச்சுக்கலாம் தாராளம்.
நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பின்னாடி பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அது.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே, சூப்பராக இருக்கு. ஸோ த்ரீ சிக்ஸ்டி வியூ நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம்.
ஆமாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த டூர் போகிறவங்க பீச்சில் போய் உட்காந்துக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், சன் பாத் ஆயில் பாத் எடுக்கிறாங்கன்னா ஹாயாக உட்காந்துக்கலாம்.
ஹாயா இருக்குண்ணே.
ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் போட்டுக்கலாம். வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு மரத்தடி நிழலில் போட்டு உட்காரதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எந்த இடத்துக்கு நம்ம விருப்பம் எங்கே போடுறீங்களோ அங்கே இடத்துல போய் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ரெக்லைனர் சேர் மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற எந்த ப்ராடக்ட்டுமே நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது வெளியே எடுத்து போக முடியாது. பிளாஸ்டிக் சேரை கூட வாங்கிட்டு போக முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இதில்
சூப்பர். ஆனா இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. நீங்க சொன்னீங்க ஒரு ரெக்லைனர் சோஃபா வாங்குற இடத்துல நம்ம அஞ்சாறு சேர் வந்து வாங்கிக்கலாம்.
அஞ்சாறு சேர் வாங்கிக்கலாம். ஆமாம் மேடம்.
அப்படின்னா அதோட ப்ரைஸ் என்ன வரும்ண்ணே?
இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி அறநூறுபா மேடம்.
ஓகே ஓகே,
அஞ்சாயிரத்தி அறநூறுபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம நோபல் ஷாப்பிங்கில் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ஆஃபர் பண்ணி வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா தான்.
அவ்வளோவே தான்.
ஆமாம், ஓகேங்களா.
சூப்பர்ண்ணே, சான்ஸ் இல்லை,
நான் ஒரு ரெக்லைன் வாங்குறதுக்கு கிட்ட நாலாயிரம் ரூபாய் தான் வருது. ஓகேங்களா. நாலு பீஸ் வாங்கினாலே பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். அஞ்சு பீஸ் வாங்கினீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ நீங்கள் ஒரு ரெக்லைனர் வாங்குறது சேர் சோஃபா வாங்குறதுக்கு இந்த சேர் வாங்கிக்கலாம்.
தாராளமா.
எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ யூஸ் சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்டோட வீட்டுக்கு வரீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோட வர்றவங்களாம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தாங்கன்னா ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ரிலாக்ஸேஷன். இதோட டெலிவரி எப்படி நமக்கு?
டெலிவரி வந்து நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் மேடம். சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணு.
ஆமாம், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம்.
இது ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் வாங்கினாலும்
சிங்கிள் பீஸுக்கு சிங்கிள் பீஸுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். நார்த் இந்தியானா மட்டும் மினிமம் சார்ஜஸ் பண்ணுறோம் மேடம்.
தாராளம்
சப்போஸ் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ்னா கிளாத் மாற்றணும், இல்லை ரோப் ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு உட்காந்தா உள்ளே போகுது, இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுனாலும் நம்ம செப்பரேட்டாக கிளாத்தும் தனியாக வச்சிருக்கோம்.
ஆ
இந்த கிளாத் மட்டும் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
மாற்றி கொடுத்துடலாம்.
இதில் வரக்கூடிய இந்த ரோப் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் தனியாக கிடைக்குது. எல்லாமே தனித்தனியாக வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
ஸோ நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தா மாற்றி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம மாற்றி கொடுத்துட்றோம். சப்போஸ் வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவோம். அந்த கிளாத்தை மட்டும், அந்த ஸ்பேரை மட்டும் கொரியரில் அனுப்பிச்சிருவோம். அதை வந்து அவங்களே மாற்றிக்கலாம். அது எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்கு தனியாக வீடியோவும் கொடுத்துட்றோம்.
சூப்பர்ண்ணே.
ஸோ அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட். நம்ம ஏற்கனவே காமிச்ச ப்ராடக்ட் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடியது தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் சேவிங் ப்ராடக்ட் தான் மேடம். இது இது இருக்கு பாருங்க.
என்ன சைன்னு உருவிட்டீங்க?
ஆமாம், இது வந்து என்ன பார்க்க தோணுது உங்களுக்கு?
ஏன்னு பார்க்குறப்போ ஒரு இது மாதிரி தெரியுது.
ஒரு சாதாரண ஒரு போர்டு மாதிரி தான் இருக்கும் கரெக்ட்டுங்களா?
ஆமாம், போர்டு மாதிரி தான் தெரியுது.
இது வந்து ஒரு டேபிள் மேடம். இது ஆமாம் டேபிள்.
டேபிளா? எப்படிண்ணே?
ஆனால் என்னன்னா ஒரு டேபிள் கிடையாது. இந்த ஒரு டேபிள் இதை ஒன்று வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் நாலு டேபிள் இருக்கு இருக்கிறதுக்கு சமம்.
நாலு டேபிள் எப்படி?
ஆமாம், எல்லாருமே இதை பாருங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க.
ஓகே,
இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் இன்ச்சு திக்னஸுக்கு அயன் ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சூப்பரு,
ஓகேங்களா? இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு திக்னஸ் பாலிப்ரொப்பிலைன் போர்டு. நீங்க வந்து என்னதான் அடிச்சாலும் உடையாது, மெல்ட் ஆகாது, மழை வெயில் எதுவாக இருந்தாலும் எதுவுமே ஆகாது.
ஸ்ட்ராங்காக இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ஸ்டேர் அப்படி விட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்களா?
ஆமாம், இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இது கீழே வச்சுட்டீங்க அப்படின்னா கீழே உட்காந்து குழந்தைங்க படிக்கிறாங்க எழுதுறாங்க அப்படின்னா கீழே உட்காந்துக்கலாம் உங்களுக்கு இதில்.
படிக்கிறது செய்யுது. ஓகே
ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேஜ் இருக்கு. இது இருக்கு பாருங்க.
ஓகே,
கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதில் பட்டன் இருக்கு பாருங்க மேடம். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இது இருக்கு பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கும் பட்டனு.
ஆமாண்ணே,
இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே அடுத்த ஸ்டே மேலே டேபிளை மட்டும் மேலே தூக்குனா போதும். கீழே கையால பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா இது ரெண்டாவது ஸ்டேஜ். லேப்டாப் வச்சு ஒர்க் பண்றது கரெக்டாக இருக்கும். இல்லை ஈவினிங் டைம்ல டீ காஃபி ஸ்நாக்ஸ் இங்கே வெளியிலலாம் வைக்கிறீங்க, ஒரு கார்டன்லாம் இருக்குன்னா அங்கே டீ பாய் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக டீப்பாய் மாதிரி கூட வச்சுக்கலாம்.
உங்களுக்கு ஷோப்பாக்கு பக்கத்தில் டீ பாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இல்லை இதுல இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்குனீங்கன்னா இது அடுத்த ஹைட்.
காய்கறி கட் பண்ணுறதுக்கு,
ஆமாம், காய்கறி கட் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மற்ற ட்ரெஸ் மடிக்கிறதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு வந்து பெரிய, ஆமாம் எமர்ஜென்சிக்கு பெரிய டேபிள் நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது.
தாராளம் அயன் பண்ணிக்கிறது,
ஸோ இந்த டேபிள்னா அப்படியே லைட்டாக பார்த்தா தள்ளிட்டு போய்க்கலாம் உங்களுக்கு.
வெயிட்லெஸ் இல்லைண்ணே?
லைட் வெயிட் தான் உங்களுக்கு. கீழே எப்படி வேணாலும் நீங்கள் வந்து தள்ளலாம். சின்ன குழந்தைங்களாம் ஈஸியாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஏன்னா பெரிய டேபிள்னா உங்களுக்கு ஒன்று வாங்கி வீட்டில் போட்டுன்னு வச்சுக்கலாம், அது இடத்த அடைச்சிட்டு அப்படியே கிடக்கும்.
கண்டிப்பா
அங்கே தான் போய் உட்காந்து நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டேபிள் அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே விருப்பப்படுறீங்களோ அங்கே எடுத்துட்டு போய் வச்சு நம்ம வேலை பார்க்கறதுக்கோ இல்லை மற்ற என்ன ஒரு நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் ஏதாவது ஒரு பொருளை தூக்கி வச்சுக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம் உங்களுக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் இந்த மாதிரி மளிகை கடையில் வைக்கிறாங்க, மார்க்கெட்டில் வேலை வச்சு கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸ் ரூம்லேயே போட்டுக்கலாம், சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் ரூம்லேயே வச்சுக்கலாம். வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் இந்த ஒரு டேபிள் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், எல்லாருக்குமே பயன்படும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்க விளையாடுறாங்க, ஒரு கேரம் போர்டு விளையாடுறாங்க, செஸ் விளையாடுறாங்க அப்படின்னா கீழே உட்காந்துக்கலாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
தாராளமா.
ஸோ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எந்த மாதிரி நமக்கு வசதி வேணுமோ அந்த வசதிக்கு பயன்படுத்திக்கலாம். இது மூணாவது ஹைட்டு தான். இதுல இன்னொரு ஹைட்டும் இருக்குது பாருங்க.
ஓகே,
திரும்பவும் ப்ரெஸ் பண்ணிட்டு இது மேலே தூக்குங்க, இது நாலாவது ஹைட்டு.
சூப்பர்ண்ணே.
ஆமா, இது நாலாவது ஹைட் வந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சேர்ல உட்காந்துட்டீங்கன்னா டேபிள் உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். சும்மா உட்காந்து பாருங்க,
ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து இவ்வளோ ப்ரெஷர் வெயிட் நம்ம கொடுத்தாலுமே இந்த ஹைட் அட்ஜஸ்ட் லாக் ஆகிடுது, கீழே வந்து திருப்பி இறங்கலை.
தாங்கலாம். ஆ உட்காந்து பாருங்களேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் உட்காந்து பாருங்க.
பரவாயில்லையே. ஆஹா, தாராளமாக ஒர்க் பண்ணுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா நீங்க இழுத்துக்கலாம், உங்க மடியில வரைக்கும் நல்லா இழுத்துக்கலாம். சூப்பரா. ஆமா, எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
இப்படி தள்ளிக்கலாம், இப்படி இழுத்துக்கலாம்.
ஆமா,
எவ்வளோ நம்ம வெயிட் நம்ம கையில் வெயிட் கொடுத்தாலுமே வந்து ஸ்ட்ராங்காக ஷேக் ஆகும்.
ஷேக் ஆகாது. இப்போ நிறைய டேபிள் முன்னாடி பார்த்துருக்கலாம், நிறைய இந்த மாதிரி டேபிள் வந்து பார்த்துருக்கலாம். அது எல்லாம் என்ன ஆகும்னு வச்சுக்கலாம், இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லெக் வரும்.
ஆமாண்ணே,
அது என்ன ஆகும்னா அப்படியே வச்சிங்கன்னா ஏதாவது ஆடிக்கிட்டே இருக்கும். இது வந்து நல்லா கையை வச்சு சப்போர்ட் பண்ணி எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஷேக் ஆகாது. ஏதாவது ஒரு கிரைண்டர் ஓடிட்டு இருக்குன்னா கிரைண்டர் மேலே தூக்கி வச்சிட்டிங்கன்னா அதுல ஓடும், கொஞ்சம் ஷேக் ஆகி கீழே விழுவாது. ஒரு மிக்சி தூக்கி வச்சுக்கலாம், ஒரு ஹோம் தியேட்டர் எடுத்து வச்சுக்கலாம், டிவி தூக்கி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
இது நல்லா இருக்கே.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸாக நீங்கள் இந்த டேபிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு போதும் அப்படின்னா பாருங்க, அப்படியே பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கீழே இறக்குனீங்கன்னா போதும்.
ஒரு ஒரு ஸ்டேஜா.
ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒன் பை ஒன்னா பார்த்தீங்க அப்படின்னா இது இறக்கிக்கும்.
இது மூணு ரெண்டாவது ஸ்டேஜ் வந்துச்சு.
ஓ
ஸோ இது ஒரு ஸ்டேஜ்.
ஓகே,
சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
முடிஞ்சுச்சு.
இந்த மாதிரி வந்துடும். எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வெளியில குழந்தைங்களாம் அழைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குக்கெல்லாம் போறீங்க வீக் டேஸ்ல அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போ எடுத்துட்டு போயிறதுக்கு மேலே வச்சு ஏதோ பொருள் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டேபிள்ல பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு கலர்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் உங்களுக்கு.
ஓகே,
இதுலேயே பாருங்க இந்த மாதிரி கலர்ஸ், எல்லோ கலரு, அடுத்து வந்து பிளாக் கலரு, இது வந்து ப்ரௌனு, ப்ளூ இருக்கு, பிங்க் இருக்கு.
பிளாக், ப்ரௌன் இருக்கு, பிங்க்கு.
ஸோ என்ன கலர் வேணும் அப்படின்னாலும் பார்க்குற கஸ்டமருக்கு வந்து நம்மளுக்கு என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அந்த கலர்ஸ் அவைலபிள் இல்லையாங்கிறத சொல்லிப்போம். அப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதோட ப்ரைஸ் என்ன வருங்க?
இந்த பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் நார்மலாக ஒரு உட்டன் டேபிள் வாங்குறீங்க, அப்படியே ஒரே இடத்துல கிடக்கக்கூடிய டேபிள் ஒரு டேபிள் வாங்குனீங்க அப்படின்னாலே மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் செலவாகட்டுங்களா. இது மார்க்கெட் பிரைஸ் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம நோபல் ஷாப்பிங்ல ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங். பட் ஒரு டேபிள் வாங்குனீங்கன்னா வீட்டில் நாலு டேபிள் இருக்கிறதுக்கு சமமானது சமமானது.
சமமானது. அண்ணா அண்ணா வீடியோவே இன்னும் முடியல, அதுக்குள்ள நான் ட்ரெக்கிங்காக கிளம்பிட்டீங்களா? என்ன
இல்லை மேடம், என்னோட வீடியோலாம் முடியல, ட்ரெக்கிங் போகல.
ஆ
ட்ரெக்கிங் போகிறதுக்கான ஒரு கிட் இது.
ட்ரெக்கிங் போகிறதுக்கான கிட்டா?
ஆமாம், போகிறது போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணக்கூடியது ஒரு ப்ராடக்ட்.
அப்போ இதுவும் ஒரு ப்ராடக்ட்டு.
ஆமாம், இதுவும் ஒரு ப்ராடக்ட் தான். அது என்னென்னு காமிக்கிறேன்.
ஓகே,
இது வந்து இப்போ ட்ரெக்கிங் போகிறவங்க மட்டும் இல்லாமல் டூர் போகிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா,
திடீர்னு வீட்டில் கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ராடக்டாக அது இருக்கும்.
அப்போ இது மேஜிக்னு சொல்ல போறீங்க.
ஒரு மேஜிக் தான் அது. பார்க்குறதுக்கு பாருங்க, இப்படி பேக்கில் போட்டு கொடுத்துட்றோம்.
ஆமாம், ஓப்பன் அண்டாகா கசம் அபுகா குகும்.
ஓகேங்களா? ஓப்பன் பண்ண, ஆமாம், ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளேருந்து பாருங்கள்.
என்னென்ன எடுக்கிறீங்க?
இது வந்து ஒரு கேமரா ஸ்டாண்டு.
கேமரா ஸ்டாண்டா கொடையானே?
ஆ
கேமரா ஸ்டாண்டா கொடையா?
கேமரா ஸ்டாண்ட் மாதிரி தான் இருக்குது. பார்த்து தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு?
ஆ ஆமாம் ஆமாம்,
கேமரா ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு கட்டில் மேடம்.
கட்டுலா?
ஆமாம், இது வந்து கட்டில்.
என்னண்ணே சொல்றீங்க?
இது வந்து நம்ம எல்லாருமே படுத்துக்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி டிராவல் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தா திடீர்னு சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம், வீட்டில் பெட்ரூம்ல இருந்து படுக்க வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கட்டில் எடுத்து தரையில படுக்கிறதுக்கு பதிலாக நம்ம இதை எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹாஸ்டலில் யாராவது பசங்க தங்கி படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சரியா பெட் கிடைக்காது, அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். சில வீட்டில் ரொம்ப சின்ன வீடாக இருக்கும், பெரிய கட்டில் போட முடியாது.
ஆஹா,
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்க.
மல்டி பர்பஸ்
ஆமாம், மல்டி பர்பஸ் எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு பார்த்தீங்களா, இது அவ்வளோதான், ஓப்பன், இவ்வளோதான் மேடம்.
ஓப்பன் பண்ணோம். ஓகே,
இதை விட்டுட்டீங்க, இப்படி விட்டீங்கன்னா போதும். இதை பாருங்க, தெரியுதுங்களா எப்படி வருதுன்ட்டு?
தெய்வமே.
அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது உங்களுக்கு ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு கையை வச்சுக்கணும், இங்கே ஒரு கையை வச்சுங்க, ஜஸ்ட் அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணுறது தான்.
ஓகே, என்னன்னு பாய் மாதிரி இருக்கு, சுருட்டி உட்காந்து தாக்குள் வச்சுங்க.
எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இதை தான் நம்ம சுருட்டினீங்கன்னா பாய் மாதிரி தான். வீட்டில் எக்ஸாம் கரெக்டாக சொன்னீங்கன்னா பாய் மாதிரி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். தேவைப்படும் போது கட்டலை எடுத்து விரிச்சு போட்டுடலாம் உங்களுக்கு. இதோட நீளம் வந்து ஆறு அடி வருது மேடம்.
ஓகே, தாராளமாக ஹைட்டாக இருக்கவங்களும் படுக்கலாம்.
ஸோ ஆறு அடி, ஆமாம், ஆறு அடி நீளம் இருக்கிறதுனால உயரமாக இருக்கிறவங்களும் படுக்கலாம். சில பேருக்கு ரொம்ப நான் உயரமாக இருப்பேன், காலெல்லாம் எனக்கு தொங்குமே கீழே அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ஆறு அடிக்கு மேலே யாருக்கு போதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் அடி வரும், ரெண்டு அடி வரும்.
தாராளம் தாராளம்.
படுக்கிறது பகுதி வந்து ரெண்டு அடி வருதுனால ரொம்ப குண்டா இருக்கிறவங்களும் படுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். இதை பாருங்க, உட்கார்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம் ஒரே டயத்துல உங்களுக்கு.
மூணு பேர்
மூணு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். படுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் லென்த்தா நல்லா படுத்துக்கலாம், ஃப்ரீயா படுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்பி படுக்கலாம், ஸ்டிப் ஆகி கீழே விழுவோம் அப்படிங்கிற பயமும் கிடையாது.
ஹாயா இருக்கு அந்த மாதிரி.
ஆனால் தாராளமாக திரும்பி படுக்கிறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஒரே டயத்தில் உட்காந்துக்கலாம். சும்மா பசங்களை பேசிட்டு இருக்காங்க, வீட்டில் சொந்தக்காரங்க பேசுறாங்க அப்படின்னா இங்க ஒரு ஆள் உட்காரலாம், உட்காந்து பாருங்க.
ஓகே, ஆமாம், கம்ஃபர்டபுளா இருக்கு, ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமா ரெண்டு பேர் மூணு பேர் உட்காரலாம்.
நீங்களும் வாங்க, வந்து உட்காருங்க.
வாங்க. ஸோ தாராளமாக வந்து மூணு பேர் வந்து இதில் வந்து உட்காந்துக்கலாம். ஒரு ஆள் வந்து படுத்துக்கலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பாத்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபது கிலோ வெயிட் தாங்கக்கூடியது.
நூற்றி அறுபது கிலோ.
நூத்தி அறுபது கிலோ தாராளமா ரொம்ப குண்டா இருக்கவங்களும் பயப்படாம நீங்க இதுல படுத்துக்கலாம் உங்களுக்கு. இதை பாருங்க, இதோட ஸ்டாண்ட் எல்லாமே பாருங்க உங்களுக்கு எப்படின்னு பார்த்தால் தெரியும்.
ஓகே,
இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எக்கு ஸ்டீல். எக்கு ஸ்டீலுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், துரு பிடிக்காது. ஒரு சைடுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லெக் வருது மேடம்.
துரு பிடிக்காது.
இதை பாருங்க, இது ஒன்னு, இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு லெக் வர்றதுனால நம்மளோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
மூணு நாலு அஞ்சு
அதனால பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பள்ளமோ ஒரு சைடு வந்து உடஞ்சி போறது அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ஈக்குவலா இருக்கும் உங்களுக்கு.
ஈக்குவலாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன ரூம்லயும் போட்டுக்கலாம். திடீர்னு கெஸ்ட் வராங்க அப்படின்னா எடுத்து கொடுக்கலாம். அதே நேரத்தில் டூர் போறீங்க, இப்போ சில பேர் நடந்தே கோவிலுக்குலாம் போவாங்க, போற வழியில தூங்கணும் படுத்து படுக்கணும்னு நினைச்சாங்கன்னா சரியான இடம் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கார்ல வந்து வெளியில போறவங்களாம் எடுத்துட்டு போய்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.
சூப்பர்.
மெயினா பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதுவுமே வாஷ் பண்ணிக்கலாம் தானே?
ஆ வாஷபிள் தான் மேடம். இதோட கிளாத் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மேடம், நம்ம வந்து நம்ம அந்த ஆர்மிலாம் டென்ட் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாத் உங்களுக்கு இது.
ஆ
அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் பத்து வருஷத்துக்கு ஒரு கிளாத் வரும்.
Super super super.
so தாராளமாக பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பயப்படாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாதாரண நீங்கள் வீட்டில் வந்து ஒரு மடக்கிற கட்டில் ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா அது மடக்கினாலும் பெருசாக தான் இருக்கும். கரெக்டுங்களா? மூவாயிரக்கு நாலாயிரக்கு வாங்குவோம், மடக்கினாலும் பெருசாக தான் இருக்கும். அதுக்கு வந்து இடத்த அடைக்கும். இப்போ ஒரு மட்டும் மாடியில் தூக்கிட்டு போகணும் அப்படின்னா தூக்கிட்டு போகிறது சிரமமாக இருக்கும் நார்மல் மற்ற கட்டில் எல்லாம்.
ஆமாம்,
கரெக்டுங்களா? இது வந்து அப்படி கிடையாது. இதை பாருங்க, இந்த இடத்துல ஒரு அமுக்கா, இங்கே ஒரு அமுக்கால தான் அப்படியே பார்த்தீங்கன்னா பாய் மாதிரி சுருட்டிக்கிட்டு எடுத்து நம்ம தோல்ல வச்சுட்டு நம்ம எங்க போறீங்களோ அங்க போயிட்டே இருக்கலாம்.
ரெண்டு நமக்கு முடிஞ்சுச்சு. வேற
பேக்கு போட்டு கொடுத்துட்றோம். பேக்கு போட்டு கொடுத்துறதுனால நம்ம தோல்ல மாட்டிக்கிட்டே எடுத்துட்டு போய்க்கலாம் உங்களுக்கு.
இதுல சார்ஜஸ் என்ன வரும்னு?
ஸோ இது வெளில வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க மேடம். நம்ம நோபல் ஷாப்பிங்ல வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரி.
ஓகே, அவ்வளோவே தான். எக்ஸ்ட்ராவா பேக் கொடுக்கறனால எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, பேக்ல போட்டே கொடுத்துட்றோம்.
என்ன ப்ராடக்ட்டோ அதுக்கான சார்ஜஸ் தான்.
ஆமாம், இதே இந்த ப்ராடக்ட் மாடல் சார்ஜ் மட்டும் பண்ணால் போதும். சவுத் இந்தியானா ஃப்ரீ டெலிவரி. ஹைதராபாத்துக்கு மேலே அந்த பக்கம் போயாச்சுனாலே மினிமம் சார்ஜ் மட்டும் பண்ணுறோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்கள் ஸ்பேஸ் சேவிங், நேரம் மிச்சப்படுத்தும், காசு மிச்சப்படுத்தும், நமக்கு எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குங்க, இது மட்டும்தான் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிருக்க அந்த டீடைல்ஸ் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Description address details, location link, WhatsApp number எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கால் பண்ணியும் டேரக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Take care. Thank you.
Thank you.